உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
செஞ்சோற்று கடல் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா.
மாம்பலம் இந்த வல்லப விநாயகரோட அவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது நினைவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒவ்வொரு நாளும் அவருடைய அனுகிரகம் அப்படிங்கிறது கண்கூடா அனுபவ ரீதியாக நாங்கள் எல்லாருமே அதை பார்க்கறது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சன்னிவேஷத்தில் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு டீமை சேர்த்து கொண்டு வரணும்னு நினச்ச சகாதேவன் அண்ணாச்சிக்கு முதல்ல ஒரு பெரிய thanks.
ஏன்னா அவர் தான் இன்சிஸ்ட் பண்ணார். வழக்கமாக சாய் விக்னேஷ் அவர்கள் தனியாக பாடுவார், கௌஷிக் ஆட் லைவ் பேண்டோடு சேர்ந்து பாடுவாங்க. ஆனால் நான் தனியாக பாடுறது உண்டு. பட் 3 பேரும் சேர்ந்து பாடினா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு தாட்டில் ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாருமே ஓரளவு பிஸியாக இருக்கிறவர்கள் இந்த ஸ்டேஜில் இருக்கிற. அப்போ எல்லாரையும் ஒன்று சேர்க்கறது அப்படிங்கும் பொழுது அவர் அதை முதல்லேருந்து சொல்லி சொல்லி கொண்டு வந்திருக்கார். அதனால் அவருக்கு ஒரு பெரிய thanks first of all சொல்லிட்டு, மீண்டும் ஒரு முறை என்னோட ஸ்டேஜில் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டையும் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். On the violin Shri Karaikal Venkata Subramaniam அவர்கள், ஆன் the mridangam Sri Vaithi Nagarajan அவர்கள், ஆன் the keyboard Srivatsan அவர்கள், and on the percussion Shri Achyut அவர்கள். அஃப்கோர்ஸ் இந்த பக்கம் ஸ்ரீ கௌஷிக் அண்ட் இந்த பக்கம் ஸ்ரீ சாய் விக்னேஷ், அடியேன் Suchitra Balasubramanian. So thank you so much again, of course, to the audio and to all the people who have gathered here today. இவ்வளோ நேரமாக இருக்கிறது நிஜமாவே ரொம்ப ஹார்ட் வார்மிங்காக இருக்குது. எல்லாரும் கூடவே சேர்ந்து பாடுற மாதிரி ஒரு பாட்டோட தான் முடிக்கிறோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் இமோஷ்னலாக எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற ஒரு பாட்டு ஐயப்பன் பேரில் ஹரிவராசனம். அதனால் அதை பாடி நாங்கள் பூர்த்தி பண்ணுறோம். தெரிஞ்சவா கூட அப்படி பாடிட்டு வரலாம்.